எப்பவுமே கெஸ்ட்டு தான், ஆனால் இன்றைக்கு very very special guest.
உண்மையா வேற ஒரு தேவைக்காண்டி வந்தாங்க. அதாவது ஏகேஎஸ் ஃபுட் சிட்டின்னு ஒரு கடைக்கு ஃபுட் ரிவ்யூ செய்ய வந்தாங்க. சரி, கடையை ரிவ்யூ பண்ண வந்தது. சாதுவா பசிச்சா போல கூகுளில் செக் பண்ணி பார்த்தாங்க, தமிழ் சாப்பாடு இங்கே இருக்குண்டு. அப்போ இவற்ற கடை தான் காட்டுச்சுது. இதே சொல்றேனே, இது கட்டணம் செலுத்தப்படாத விளம்பரம், உண்மையை சொல்றேன். இப்போ ஓட பண்ணி சம்பவத்தை சொல்லணும். இந்த கடைக்கு முன்னால் உணர்ந்த காரா நிப்பாட்டி போட்டு பார்க்கல, கடையில் ஆக்கள் இருக்கல, கடை பிஸியா இருக்காது, சாப்பாடு டேஸ்டா இருக்கும். ஒரு கடை பிஸி இல்லை தானே, சாப்பாடு டேஸ்டா இருக்குமோ என்ற சந்தேகத்துல உள்ளுக்கு வந்துறாங்க. வந்தோன்னா முதலாளி எனக்கு தெரிஞ்ச ஆள் மாதிரி இருந்தாரு. சரி, அவருக்கு வந்து காய்ச்சி சரியட்டி போட்டு என்ன கூட பேசுறேன்னு சொன்னேன். அண்ணா எங்கள்கிட்ட விருந்து பேசுறேன்னு சொன்னார். என்ன விலையண்டு, என்ன விலையன்னது?
Sixteen ninety nine.
ஓ, பதினேழு போகும். ஆனால் மூன்று பேர் மிச்சம் மிச்சமா சாப்பிடலாம். கடலுக்கு ஓடுறது, காட்டுக்கு ஓடுறது, ஊருக்கு ஓடுறது எல்லாம் வச்சுக்கிறார். டேஸ்ட் பக்கா அந்த மாதிரி இருக்கு. ஏன் நேரில் நான் போனான்னா உண்மையா கடையை பார்த்து நல்லது, கடையில உள்ளுக்கு ஆக்கள் வைக்கணுமா இல்லையான்னு பார்த்து முடிவெடுக்கிற விஷயம் பிள்ளையான விஷயம். சாப்பிட்டு பார்த்து தான் முடிவெடுக்கணும். ஆட்டிறைச்சி இருக்குது, கோழி இறைச்சி இருக்குது, நண்டு கறி இருக்கு, மீன் பொரியல் இருக்குது, முட்டை அவிச்ச முட்டை இருக்கு, வேற என்ன இருக்கு, சீனி சம்பல் இருக்குது,
சீனி சம்பல் இருக்கு, ஆம், வேற என்ன, வெங்காய சம்பல் இருக்குது.
அவ்வளோ சாமான் இருக்கு. ஆனா ரெண்டு பேருக்கு கூட
ரெண்டு பேரும் கூட.
மேபி எங்களை கண்டு வந்து கூட வச்சாங்களோ என்ன தெரியல. ரெண்டு பேரும் கூட, ரெண்டு மீன் துண்டு, ம் மீன் பொரியல் முதல் ரகம். தம்பி
அண்ணா
நான் கதைக்க நீ முடிக்க கூடாது, நீயும் கதைக்கூடாது.
ருசியில கதைக்கலாம்,
நான் எப்படி இருக்கிறது சொல்லு.
ருசியில கதைக்கலாம்.
நாங்கள் ஃபுட் ரிவ்யூக்கு வர இல்லை, சாப்பிட வந்தாங்க.
ஆ
வந்த இடத்துல நல்ல சாப்பாடா இருக்கிறதால நாலு பேருக்கு சொல்றோம். எப்படி இருக்கு?
படி இருக்கு, டேஸ்டா இருக்கு, நல்லா டேஸ்டா இருக்கு.
ம்
ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும் இப்படி ஒரு விருந்து, அந்த ஒரு விருந்து என்ன விருந்து.
நீ என்னோட சேர்ந்துட்டாலோ, இனி சாப்பாடு மட்டும்தான்.
ஆ
கண்ட பொண்ணு இதான் கண்ட அவ்வளவுதான் ஆயிடுச்சு.
Super super.
உண்மையா சூப்பரா இருக்கு. வீடியோ எடுக்கிறது கடைக்கார முதலாளி என்ன அண்ணன், அருமையான சாப்பாடு சரியா?
ஓகே, சொல்லுங்க.
உண்மையா நான் இருக்கு சொன்னீங்க.
இல்ல, எ- எனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி என்ன, நான் உங்களை கடை திறக்கும் போது உங்களோட ஃபோனில் காய்ச்சி நான். அப்போ நீங்கள் பிஸியாக இருந்தீங்க, கனடா ட்ரிப்பெல்லாம் அடிச்சிட்டு இருந்தீங்க, அதனால சந்திக்க முடியலை. நான் இப்போ கடை ஒரு வருஷம் ஆகுது, நாளையோட வருஷம் ஆகுது.
ஆனா கொஞ்சம் வேலை நடந்துட்டு இருக்கு. வேலை- உங்களை கூப்பிடுறதுக்கு நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். நீங்க அதுக்குள்ள ஒரு சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் விசிட் வந்தது.
கண்டிப்பா ஒரு நாளைக்கு நீங்க கடை கடை வேலை முடிஞ்சிட்டு கண்டிப்பா ஒரு நாளைக்கு கூப்பிடுங்க.
கூப்பிடுறோம், ஃபுட் ரிவ்யூ செய்வோம்.
ப்ராப்பரா ஃபுட் ரிவ்யூவா செய்வோம். இதுல இந்த இந்த ரைஸ் வாங்கினாங்க. என்னது விருந்து பதினேழு பவுன்ஸுக்கு சத்தியமா சொல்றேன், எங்கேயும் வாங்கிறார் எங்கேயும் வாங்கிறாரு.
இருந்து
அவ்வளவு கடுமையா இருக்கு. அடுத்தது சுவையில தம்பி நான் சொன்னா சொல்லுவாங்க சொல்லுவாங்க முயற்சி நீங்க காசை வாங்கிட்டு புழுகுறீங்க. நீ சம்பவத்தை சொல்லுது, காசுக்கு வாங்கி செய்யறமா அல்லது என்னதுக்கு வந்தாங்க நீயே சொல்லுங்க.
சுவையில கதைக்கலாம் எனக்கு விளங்குது.
சுவையில கதைக்க முடியல. இல்ல, உண்மையா உண்மையா சந்தோஷமா இருக்கு எனக்கு.
சத்தியமா அவ்வளவு அருமையா இருக்கு.
என்னடா ஒரு வீட்டுக்கு விருந்தாளி வந்து சாப்பிடுற மாதிரி இருக்குது. அதனால வாழையில விருந்துண்டே வச்சேன் நாங்க. அதுக்கு பேர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டும்.
மற்ற உள்ளுடல் கூட இருக்கண்ணே. பட் நீங்க என்ன தெரியல, இந்த பிரைஸ் உங்களுக்கு கட்டுமான்ற தெரியல. உள்ளுடல் நிறைய போடுறீங்க இப்ப பதினேழு பவுன்ஸுக்கு.
நிறைய எ- எங்களை பொறுத்தவரையில ம- எல்லாரும் சந்தோஷமா சாப்பிடணும்.
ம்
அஹ் அஹ் லாப நோக்கம்ன்றது ரெண்டாவது. வார மக்கள் திருப்தியா சாப்பிடணும். அஹ் அதான் எங்களுடைய முதல் குறிக்கோள்.
வந்தீங்களா லூட்டனுக்கு வந்தீங்களா இந்த எம் மண்ணில் தூரத்துல போய் நித்திர நித்திர தூங்கினா லூட்டன் எக்ஸிட் எடுத்து அன்னையோட கடையை இருக்கா தரிசனம் பண்ணி பாருங்க. பட் எனக்கு பிடிச்சிருக்கு.
Thank you, thank you. உண்மையா நீங்க சொல்றது அஹ்,
இங்க ஒரு தான் கதைக்கிறாங்க இல்லை.
சாப்பாடு முக்கியம்.
சோறு தான் முக்கியம் என்ன, அப்படிதானே தம்பி?
ம்.
ஒரு வீட்டை போனாங்க, அவைய கெஞ்சி மண்ணாடி கேட்டாங்க சாப்பிட போகும் வாங்க வாங்க உண்டு கேட்டாங்க. அவையும் இந்த வீடியோ பாப்பினோம், கண்டிப்பா பாப்பினோம்.
கட்டாயம் கட்டாயம் கண்டிப்பா பாப்பிட.
இப்ப ரியலைஸ் பண்ணுவினோம் ஏற்றாத பிள்ளைய விட்ட கொண்டு சூப்பரா இருக்கு. ஓகே, வீடியோ காய்ச்சி இழுக்கையில முடிக்கிறோம்.
Thank you. நன்றி நன்றி
இந்த இப்படி ஒரு சாப்பாடு தந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
காணொலியா பாக்குற நீங்கள் வந்து சாப்பிடுங்க.
Thank you, thank you.
மறக்காம வந்து சாப்பிடுங்க.
மறக்காம வாங்கோ. Thank you, thank you.
நன்றி.